ஏதும் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் நத்தம் ரா விஸ்வநாதன் அவர்கள்.
அவர்களே, நத்தம் நகரில் நம்ம மற்ற அந்த மற்ற தொகுதி மக்கள் முழுவதும் கிராம பகுதி மக்கள் நிறைந்த பகுதி. கிராமப்புற மாணவர்கள் அதிகமாக பயன் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினாலும் போட்டித் தேர்வுகளில் பொதுப்படையாக அரசு நடத்த போட்டித் தேர்வுகளில் கிராமப்புறங்களில் இருக்கின்ற மாணவர்கள் கலந்து கொள்வதே சற்று குறைவாக இருக்கிறது. அதில் அவர்கள் அவர்களிடமும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் முதல் மூலமாகவும் அவர்களுக்கு சிறந்த பயிற்சி அளிப்பதன் மூலமாகவும் போட்டித் தேர்வுகளில் பயிற்சி அளிப்பதில் அரசே முன்வந்து இந்த பிற்பட்ட பகுதிகளுக்கு சிறப்பு முயற்சி எடுத்து ஒரு போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களை உருவாக்கினால் அந்த பகுதியில் இருக்கின்ற மாணவர்கள் இங்கே பிற்படுத்தப்பட்ட மற்றும் மாணவர்கள் அனைவரும் பலன் பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்ற காரணத்தினால் அந்த பகுதியிலே ஒரு போட்டித் தேர்வு பயிற்சி மையம் அரசு மறு அந்த முடிவை மறுச மறுபரிசீலனை செய்து அந்த பகுதியிலே ஒரு போட்டித் தேர்வு மையத்தை உருவாக்குமா முன்வருமா என்பதை மாண்புமிகு அமைச்சர் அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, படித்த இளைஞர்கள் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் முறையான பயிற்சி அளிக்கும் பொருட்டு பழைய வண்ணாரப்பேட்டை சர் தியாகராய கல்லூரி வளாகத்திலும் சென்னை மாநில கல்லூரி வளாகத்திலும் போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. மேலும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களின் நத்தம் சட்டமன்ற தொகுதி அமைந்துள்ள திண்டுக்கல் மாவட்டம் காலாஞ்சிப்பட்டியில் கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கப்பட்டு டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஐபிபிஎஸ் மற்றும் ஆர்ஆர்பி போன்ற முகமைகள் நடத்தும் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த முதல் அணியில் வந்து இருநூறு ஆர்வலர்களுக்கு கட்டணமில்லா பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அணிக்கு வந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்திரிகைகளில் விளம்பரம் செய்யப்பட்டு அதற்கான விண்ணங்கள் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகிறது. இந்தியாவிலேயே முதன்முறையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்ட நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வுகள் பிரிவு தொடங்கப்பட்டு ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் பல்வேறு போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ள தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள், பயிற்சி தேர்வுகள் மற்றும் பாட புத்தகங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை தவிர தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலம் தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளுக்கான பயிற்சியும் சீருடை பணியாளர் தேர்வுக்கான பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகின்றன.
தங்கள் தொகுதி உள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகளில் கடந்த ஆண்டு நூற்றி முப்பத்தொன்பது மாணவர்களும் இந்த ஆண்டு இதுவரை இருநூத்தி நாற்பது மாணவர்களையும் பயிற்சியில் சேர்ந்து பயன்பெற்றுள்ளனர். மேலும் தற்பொழுது சீருடை பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டு நூற்றி இரண்டு மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இலவச பயிற்சி நிலையங்கள் இல்லாத கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி எய்ம்டிஎன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு தேர்வு எழுதும் மாணவர்களிடையே கிடைத்த வரவேற்பை பொறுத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்திற்கு நூறு சுமார் ஒரு கோடி ரூபாய் நிதி ஒலி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இணைய வழியிலேயே பயிற்சிகள் வழங்கப்பட்டு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த பயிற்சியில பதினஞ்சு ஒவ்வொரு தேர்வுக்கும் ப முன்னாடியும் நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு ஆன்லைனில் உங்களுக்கு தேர்வு எழுத வச்சு மாணவர்களுக்கு அந்த தேர்வு தாளை திருத்தி ஆன்லைன் மூலமாகவே அவங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சுட்ருக்கோம். இதன் மூலம் நம்முடைய நிறைய மாணவர்கள் அதுக்குள்ள பயன்படுத்திட்டு வர்றாங்க. மேலும் ஃபுல் சிலபஸ் வந்து அறுபது நாட்களுக்குள்ள முடிக்கும் வகையில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு காணொலிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. எம்டிஎம் சேனல் மூலம் இது மூலம் அஞ்சு லட்சத்தி ஆறாயிரம் பேர் வந்து நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதே போல் அஞ்சு கோடி எழுபத்தி ஏழு லட்சம் பேர் வந்து இதை தொடர்ந்து வியூவர்ஸ் இருக்கு இது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே அது தவிர நோக்கம்ங்கிற ஒரு ஆப்பும் நம்ம தமிழ்நாடு அரசு போட்டித் தேர்வுகளுக்காக தொடங்கப்பட்டிருக்குது. இதில் எல்லா பாடத்திட்டங்களும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. சென்னை மற்றும் திண்டுக்கல்லில் உள்ள போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தில் கலந்து கொள்ள முடியாத மாணவர்கள் இந்த யூடியூப் சேனலை ஆப்பையும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நத்தம் ரா விஸ்வநாதன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பொதுவாக பொதுவாக இப்பொழுது இந்த போட்டித் தேர்வு மையங்கள் புற்றுவிசல் போல இன்றைக்கு தனியார் துறையின் மூலமாக ஆங்காங்கு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அவற்றில் அதையெல்லாம் முறைப்படுத்தி அதில் எந்த தகுதியும் இல்லாதவர்கள் அல்லது அதில் வீணாக தன்னுடைய நேரத்தை அதில் சேர்ந்து நேரத்தையும் பொருளையும் தங்களுடைய முயற்சி வீணாக்குகிறார்கள். அதை போல இதையெல்லாம் முறைப்படுத்துவதற்காக அரசின் சார்பிலே ஒரு கொள்கை முடிவு எடுத்து இந்த போட்டித் தேர்வுகளை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற வகையிலே, முறைப்படுத்துகின்ற வகையிலே, இதில் பயன்படுகின்ற வகையிலே ஒரு கொள்கையை ஏற்படுத்த முடியுமா என்பதை அரசு பரிசீலிக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த போட்டித் தேர்வுகளை முறைப்படுத்துவதற்கு இதில் கலந்து கொள்ளும் பயிற்சி முகாம்கள், பயிற்சி பயிற்சி அளிப்பவர்கள் அவர்களுக்கென்று சில தகுதிகளை எல்லாம் நிர்ணயம் செய்து அதையெல்லாம் இன்றைக்கு இந்த தொகுதியிலே மக்களுடைய பணம் விரயமாகாமல் தடுப்பதற்கு பயனுள்ள வகையிலே அந்த போட்டித் தேர்வு மையங்களை நடத்துபவர்களுக்கு சில த-, தகுதிகளை நிர்ணயம் செய்து அதை அரசே நேரடியாக கண்காணிக்குமா என்பதையும் தெரிவித்து, இதையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் அரசின் சார்பாகவே இன்றைக்கு போட்டித் தேர்வு மையங்களுடைய பயிற்சி முகாம்களை அரசு சார்பிலேயே நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதையும் தெரிவித்து கேட்டுக்கொள்ள என்பதை அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கோரியதற்கேற்ப
கொஞ்சம் அமைதியா இருங்க.
யூடியூப் சேனல் மூலமாக ஆன்லைன் மூலமாக நடக்கிறது கட்டணமில்லாமல் பயிற்சி வகுப்புகள் தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை வந்து பெரும்பாலான மாணவர்கள் இப்போ கிளாஸ்க்கு போகிறத விட இந்த ஃபோன் தான் அதிகம் யூஸ் பண்ணுறதுனால அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல் நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் அறிவுசார் மையங்கள் ஒவ்வொரு பகுதியிலையும் தொடங்கிட்டு இருக்காங்க. இப்போ போட்டித் தேர்வுகள் பயிற்சி பெறவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக அலுவலகத்திலையும் பயிற்சி பெறாங்க. அது இல்லாமல் நூலகங்கள்லையும் உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் நம்முடைய அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இருந்த போதிலும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களின் கோரிக்கையை நாங்கள் முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது. ஒரு நிமிஷம் இருங்க. முதலமைச்சர் உட்காருங்க.